அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் S K கிஷ்ணாவுடைய அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருகிறது நீதிமன்றத்துக்கு. அவர் வந்து ஏற்கனவே இரண்டு தடவைகள் அவருக்கு வந்து பதினான்கு நாட்கள் வீதம் இரண்டு தடவைகள் வந்து விளக்கமறியல் கொடுக்கப்பட்டிருந்தது. அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாளைக்கு அவருக்கு அவர் வந்து நீதிமன்றத்தில் வருகின்ற பொழுது அவருக்கு மறுபடியும் ஏதாச்சும் விளக்கமறியல் அல்லது தண்டனைகள் ஏதும் கொடுக்கப்படுமா அவர் குற்றத்துக்கு ஏற்றமாய், அல்லது அவர் வந்து விடுதலை செய்யப்படுவாரா, அல்லது பிணையில் அவருக்கு விடுதலை கொடுக்கப்படுமா என்ற கருத்து வந்து ஒரு விவாதம் வந்து இன்று வந்து சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. S K கிஷ்ணாவுடைய ஆதரவாளர்களும் அல்லது அவருடைய எதிர்ப்பாளருமாக இரு பிரிவுகளாக தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிட்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதில் வந்து S K கிஷ்ணா அவர் வந்து வெளியில் வர வேண்டும் என்று சொல்லி அவருடைய தீவிர ஆதரவாளர்கள் வந்து மிகுந்த ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நாளைய தினம் அவர்களுக்கு முக்கியமான ஒரு நாளாக இருக்கும் என்றதில் வந்து எந்தவித ஒரு ஐயமும் இல்லை. அவர்கள் வந்து கூறுகின்ற ஒரு காரணம் வந்து S K கிஷ்ணா எவ்வளவோ நல்லதை செய்திருக்கிறார். அவர் செய்த சில சில தவறுகள் அது அவருடைய ஒரு குணமாக ஒரு சுபாவமாக இருக்கின்றது. அதை வந்து இவ்வளவு காலம் ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்றும் அவரை வந்து விடுதலை செய்வதுதான் ஒரு சரியான ஒரு நடைமுறையாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அவரை பார்த்து இன்னும் பல பேர் உதவி செய்யலாம், செய்ய முன்வரும் வேளையில் அவருக்கு இவ்வாறான ஒரு தண்டனையை வந்து ஏதாச்சும் நீதிமன்றம் கொடுக்கும் போது அவரை பார்த்து வருகின்றவர்களுக்கு அது ஒரு தடையாக அல்லது ஒரு பயமாக இருக்கும் என்று அவர்கள் கூறுகின்றார். அப்ப அவர் கிருஷ்ணா அவர்கள் ஏழைகளுக்கு செய்த நன்மைகளை ஒப்பிடும்போது அவர் செய்த இந்த சில சில தவறுகள் பெரிய விடயம் இல்லை என்று அவருக்கு ஆதரவாளர்கள் கூறினாலும் எதிர்ப்பானவர்கள் வந்து இவ்வாறானப்பட்டவர்கள் கட்டாயமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு மிக கடுமையான தண்டனைகளை கொடுத்தால்தான் இவரை பார்த்து இந்த துறையில் வருபவர்கள் வந்து ஒரு நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருப்பார்கள். இல்லாட்டி இவரை வந்து எந்த தண்டனையும் இல்லாமல் அவரை வந்து விடுதலை செய்கின்ற போது இவரை வந்து முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு இவ்வாறான ஒரு செயற்படியில் ஈடுபட வருபவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமாகவும் ஒரு வாய்ப்பாகவும் அமையும். அதால் வந்து S K கிஷ்ணாவுக்கு கட்டாயம் ஒரு தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும். நாளைக்கு அவரை வந்து விடுதலை செய்யக்கூடாது.
என்று சொல்லி அவருக்கு எதிரானவர்களும் வந்து கருத்து வெளியிடுவதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் நாளைக்கு அவர் வந்து விடுதலை செய்யப்படுவாரா அல்லது மீண்டும் அவர் வந்து சிறையில் அடைக்கப்படுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.